ஹாய் செல்லம்ஸ்,
இன்னைக்கு வெனஸ்டே என்ன Non Veg வாங்கிட்டு வந்தீங்க?
நான் வாங்கிட்டு வரல, ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். ராயல் சீ ஃபுட்லேருந்து தான் வாங்கியிருக்கேன், சென்னை கொளத்தூர். சூப்பரான ஒரு நெத்திலி, பெரிய சைஸ் நெத்திலி வாங்கியிருக்கேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் நல்ல பெரிய சைஸ் கடல் இறா வாங்கியிருக்கேன். போன்லெஸ் சிக்கனும் வாங்கியிருக்கேன். நம்ம வர்ஷா குட்டிக்கு எலும்போடு இருந்தால் தான் பிடிக்கும், அதுக்காக லெக் பீஸு அந்த மாதிரி எலும்புள்ள சிக்கன் எல்லாமே வாங்கியிருக்கேன். இவங்க கிட்ட சீ ஃபுட்ஸு, சிக்கன், மட்டன் எல்லாமே கிடைக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நிறைய பேருக்கு காசு பணம் இருக்கும், போய் வாங்க தெரியாது, வாங்கவும் டைம் இருக்காது, வயதானவங்களா இருப்பாங்க. அவங்க எல்லாம் சூப்பராக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா நல்லா ஆஞ்சி எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம அலசி எடுத்து சமைச்சா மட்டும் போதும். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்க்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. காலையில் 7 மணிலேருந்து சாயந்தரம் 7 மணி வரைக்கும் வாங்கிக்கலாம். அவங்க கிட்ட உயிருள்ள நண்டும் கிடைக்கும். அதெல்லாம் தேவைன்னா நீங்கள் ஒரு நாள் முன்னாடியே ஆர்டர் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். நம்ம சூப்பராக எல்லாமே வாங்கியாச்சு. என்னென்ன சமைக்கலாம் அப்படின்றத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. என்னெல்லாம் சமைச்சிருக்கோன்ற Pooja's kitchen today special வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளத்துடன்.
பாய்.
பாய்.